செங்கம் அருகே தரமற்ற முறையில் தொடக்கப்பள்ளி கட்டிடம் கட்டப்படுவதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த ஆண்டிப்பட்டி ஊராட்சியில் கடந்த 10 ஆண்டுகளாக பள்ளி கட்டிடம் இல்லாமல் பலமுறை அதிகாரிகளிடம் முறையிட்டு கிடைத்த தொடக்கப்பள்ளி கட்டிடம் தற்போது தரமற்ற முறையில் அமைக்கப்பட்டு வருவதாகவும் அதனை அப்புறப்படுத்தி மீண்டும் புதியதாக பில்லர் அமைக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆண்டிப்பட்டி ஊராட்சியில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் சுமார் 27.5 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை சுமார் 60க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயிலும் வகையில் பள்ளி கட்டிடம் கட்டப்பட்டு வருகிறது. கடந்த 4 நாட்களுக்கு முன்பு பள்ளி கட்டிடம் கட்ட பில்லர் அமைக்கப்பட்டுள்ளது. இரவு நேரத்தில் அவசர அவசரமாக போடப்பட்டதால் உள்ளே அமைந்துள்ள இரும்பு கம்பிகள் வெளியே தெரியும் அளவிற்கு பில்லர் தரமற்ற முறையில் அமைக்கப்பட்டுள்ளனர். மேலும் ஒவ்வொரு பில்லரும் கையால் பெயர்த்தாலே பெயர்ந்து வரும் அளவிற்கு தரமற்ற முறையில் பில்லர் அமைத்துள்ளனர். இது குறித்து ஒப்பந்ததாரரிடம் கேட்டால் இப்படித்தான் வேலை செய்ய முடியும், உங்களால் என்ன செய்ய முடியுமோ செய்யுங்கள் என்று கூறுவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். குழந்தைகள் படிக்க செல்லும் பள்ளி கட்டிடத்தை தரமற்ற முறையில் அமைத்துள்ள ஒப்பந்ததாரர் மீது உரிய நடவடிக்கை எடுத்து தரமற்ற முறையில் அமைந்துள்ள பில்லர்களை அப்புறப்படுத்தி புதிய பில்லர்களை அமைக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். மா கலைமணி, செங்கம் செய்தியாளர், திருவண்ணாமலை மாவட்டம்.
4 ரூபாய் கல் என்னடா கல் கொடுப்பாங்க? 4 ரூபாய் கல் ஏன்னா பிடிஓ காசு கொடுக்கணும், ஓவர்ஸ் காசு கொடுக்கணும், ஏசி காசு கொடுக்கணும், ஏன்னா இவனுக்கு சேர்மேனுக்கு காசு கொடுக்கணும். என்ன தான் பண்ணுவான் கான்ட்ராக்டுக்கு?
இல்லாத ஜல்லி இல்லாத தெரியுதா பாருங்க, கீழே பாருங்க. எந்த தொந்தரவும் பண்ண மாட்டாங்க பாரு, பூசிக்கிறாங்க பாருங்க. இது வந்து சும்மா இருந்துச்சு சார், நான் கையிலே சுரண்டேன், அப்படியே புட்டு புட்டா இருந்துச்சு அப்படியே. என்ன சார் இது குழந்தைங்க வருஷமெல்லாம் குழந்தைங்க படிக்கிறது ஃபுல்லாக அப்படியே சிமெண்ட்டே கிடையாதுங்க. அடிபாட்டம் ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது. இதெல்லாம் பாருங்க சார், மேலே வரைக்கும் கம்பி இருந்துச்சு. இந்த இது உள்ள வரைக்கும் 10 mm 20 mm லாடு தெரிஞ்சுச்சு. நேற்று டச்சப் பண்ணியிருக்கிறாங்க. என்னவா போப்பா.
அவுட்டு பண்ணி தான் வச்சிருக்கிறேன்.
ஹாஸ்பிட்டல் போய்க்கிறாங்க.
ஹாஸ்பிட்டலுக்கா? புஷ்பராஜ் இல்லையா சார்? இது நேற்று உடச்சதுல பூசிக்கிறாங்க பாரு.
இருக்குமா?
அங்கே பாரா, நீ பார்க்கலையா?
பார்க்கவில்லை.
போய் பாரு.
இது போட்டோ.